கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் திருச்சி முயற்சிப்பா. திருச்சி கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தனா, நீ எதிர்பார்த்த போல கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக பசங்களை கரை சேர்த்தி நல்லபடியாக எனக்கு ஒரு வீட்டையும் அந்த இடத்தையும் விற்று கொடுத்து நல்லபடியாக உனக்கு ஒரு செட்டில் பண்ணணும். அப்படியே இல்லையா மாலை? அதனால் மருத்துவ செலவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆகிக்கிட்டே இருக்குது என் மகனுக்கு. மருத்துவ செலவையும் ரெடி பண்ணி அதே போல் அவனுக்கும் நல்லபடியாக ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுத்து இருக்கிற காலத்துக்குள்ளேயே எல்லா ரெண்டு பசங்களையும் செட்டில் பண்ணணும். பண்ணிடலாம்ல? நான் போய் காலில் விழுந்துட்டு வா. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் உனக்கு ரெண்டு பசங்களையும் கரை சேர்த்தி அவனுக்கு மருத்துவ செலவு இல்லாமல் படிப்படி எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே அந்த டேப்லெட் எடுக்கிறதுக்கெல்லாம் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? நான் அதே போல் அமைச்சு கொடுத்து அவனுக்கும் வாழ்க்கையை வர்ற ஆடி தீர்ந்து ஆவணி புரட்டாசி ஐப்பசி மாதம் வர்றதுக்குள்ளே அவனுக்கு நல்ல பிள்ளையை நானே தொலாவி அமைச்சு கொடுத்துறேன். அதை பற்றி நீ கவலைப்பட வேணாம். அதே மாதிரி எனக்கு இடத்த வைக்கணும், அப்படி தானே? அதனால் ஆள் ஆளுக்கு வந்து இது வயிற்று வலி பார்ட்டியாட்டிருக்குன்னு ரேட்டு குறைச்சி கேட்குறேன். அதனால் நான் கொடுக்குற கனி அந்த இடத்துல வைக்க முடியுமா? கொண்டுட்டு போய் என் பேரை சொல்லி வச்சிரு. எண்ணி ஒரு தொண்ணூறு நாள் வர்றதுக்குள்ளே நீ நினச்ச மாதிரி அங்கத்த மார்க்கெட் ரேட்டு கருப்பசாமி உனக்கு விற்று கொடுத்துறேன். அப்படி விற்று கொடுத்தா போதும்ல? இதை கொண்டுட்டு போய் அந்த இடத்துல வச்சிடணும். இதை கொண்டுட்டு போய் கருப்பசாமி எனக்கு தெரியாது, நீ தான் எனக்கு தாயும் தகப்பனாக இருந்து எனக்கு நல்ல வழியை காட்டி பசங்களை கரை சேர்த்தி கொடுக்கணும் அப்படின்னு கொண்டு உன்னோட இருப்பிடத்தில் இதை வச்சிரு. அந்த பையன் எங்கே இருக்கான்? அவங்க கூட இருக்கானா?
இல்லை, இங்கே தான் coimbatore.
இப்போ கனி கொடுத்தா கொடுக்க முடியுமா? இதை கொண்டுட்டு போய் நீ உன் கையால் கொடுத்துட முடியுமா? இதை கொண்டு போய் நீ புழிஞ்சு இதை குடிக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி உனக்கு நான் கூடவே வந்துடுறேன். எண்ணி பதினோரு மாதத்துக்குள்ளே அவன் பிரச்சனையை தீர்த்தரலாம். மாதத்தில் ஒரு டைம் என்னை வந்து எனக்கு மாலை பாட்டில் வாங்கி கொடுத்துட்டு போகணும், சரியா? கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் காரணம் பேட்டை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சிறப்பாக நான் பண்ணி வச்ச கல்யாணம், அதில் பிரச்சனை வந்துடுமா? அதனால் பிரச்சனை நான் தானே தீர்த்து வைக்கணும். அதனால் இப்போ முக்கால்வாசி தீர்ந்துருக்குமே, தீர்ந்துச்சா இல்லையா? அதனால் இப்போ வாக்குவாதம் நடக்குதா? இல்லை. அதனால் முழுசாக ஒன்று எந்த பிரச்சனையும் வராது. இன்னும் ஒரு மூணு மாதம் பிறகு செல்போனே என் மகன் கையில் தொட மாட்டான். அந்த மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். இப்போ அதுதானே பிரச்சனை வருது. அதனால் இன்னும் மூணு மாதத்தில் செல்போனும் கையில் தொட மாட்டான். அவளே வேண்டான்னு சொன்னால் போதும்ல, நான் அமைச்சு கொடுத்துறேன். ஓடி போய் காலில் விழுந்துட்டோம்.
அதனால் ரெண்டு பேரும் சேர்ந்து பார்ட்னர் ஓட்டு ஒரு பிஸ்னஸ் என் மகன் பண்ணிகிட்ருக்கேன். அந்த பிஸ்னஸில் வந்து ரெண்டு பேரும் ஒன் உண்மையாக இருக்கணும். அதனால் நம்ம உண்மையாக இருந்தாலும் அவன் உண்மையாக இருக்கிற மாதிரி என் கண்ணுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாமல் இருக்குது. அதனால் உள்ளுக்குள்ளே கரெக்டாக கணக்கு வழக்கு காட்டணும், காட்டிடலாம். அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரம் பண்ணி கொடுக்கணும். வர்ற தை ரெண்டாம் தேதியிலேருந்து நீ நினச்சது போல் போகிற பக்கம் இல்லைங்காமல் கருப்பசாமி உனக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்தா போதுமா? நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். சரியா? இதை வந்து உனக்கு வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் அந்த ஆஃபீஸில் வைக்க முடியுமா? என் பேரை சொல்லி கருப்பசாமி எனக்கு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு கொண்டுட்டு போய் இந்த கனியை மட்டும் வைக்க சொல்லிடு. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்துட்றேன். ஞாயிற்றுக்கிழமைக்கு உன் மகனையும் மருமகளையும் எனக்கு மாலையும் பாட்டலான்ட்டு என்னை வந்து பார்க்க சொல்லு. தவறாமல் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வர சொல்லு. எண்ணி மூணு மாதத்தில் எனக்கு செல்ஃபோன் வேணான்றோம். அப்படி அமைச்சா போதும்ல? நீ எதுவுமே பேச வேணாம். நான் தான் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சேன், நான் தானே பண்ணி வச்சேன். அதனால் நானே அவளுக்கு வந்து என்ன பண்ணணுமோ நான் சரி பண்ணிடுறேன். அப்படி பண்ண போதும்ல? நான் கூடவே இருக்கிறப்போ எந்த பொறுப்பா கருப்பசாமி மறுபடியும் திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நான் வந்து ஒரு பிரிண்டிங் வச்சுருக்கேன், ஒரு பிரிண்டிங் வச்சுருக்கேன். கருப்பசாமி ஓடி போய் மறுபடியும் பார்த்துட்டு வந்துடுறேன், காலில் விழுந்துட்டு வாப்பா. கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன். குடும்பத்திலையும் நிம்மதி இல்லை, தொழிலையும் நிம்மதி இல்லை. அப்படியே இல்லையாப்பா? அதனால் கருப்பசாமி உனக்கு தொழிலில் இருக்கிற கடனில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்து கொடுத்து, கடன் வந்து கொஞ்சம் எச்சா போச்சு அப்படிதானே, கடனையும் கட்டி கொடுத்துட்றேன். அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி நல்லபடியாக உனக்கு குடும்பத்திலையும் நிம்மதியாக இருக்கிற மாதிரி உனக்கு உருவாக்கினா போதுமா? மறுபடியும் போய் காலில் விழுந்துட்டோம். சரிப்பா, சரி சரி. அதே போல் கருப்பசாமி இதுக்கு எப்போத்தான் ஒரு தீர்வு தெரியும் அப்படின்னா ஆளுகளை அமைச்சு கொடுத்துறேன்டாமானே. ஆளுக இன்னும் ஒரு மூணு நாள் பொறுத்துக்க. ஆளுக வந்து உனக்கு எப்பவும் போல் ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் வேலை செய்கிற அளவுக்கு உருவாக்கினா போதுமில்ல, ஆளுக வந்து செட் ஆயிரும். இப்போ செட் ஆகிறதில்ல, அப்படி தானே? ஆளுக உனக்கு செட் ஆயிரும் மொதல் விஷயம். ரெண்டாவது உனக்கு தொழில் ஆர்டரும் நிறையா வந்துடும். அதே மாதிரி கடனை கட்டுறதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா வர்ற சரிப்பா நீ நினச்சது மாதிரி வர்ற கார்த்திகை மாதம் வந்துடும். வர்ற அடுத்த கார்த்திகை வந்துடணும். அடுத்த கார்த்திகை வர்றதுக்குள்ளே நேர் பகுதி கடனை கட்டிடலாம், நீயே சம்பாரித்து கட்டுற அளவுக்கு. குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதுக்கு நானும் அதையும் இன்னொரு மூணு மாதம் பொறுத்துக்க, அதையும் உனக்கு சூழ்நிலை தெரிஞ்சு புரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்கிற மாதிரி உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். நீ இங்கே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கிறியா? இல்லை இல்லை. அதனால் வெளியில் சொல்லவும் முடியாது, துப்பவும் முடியாது, அப்படி தாண்டாமான. அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். எண்ணி மூணு மாதம் நினச்ச மாதிரி எல்லாம் அமைச்சு கொடுத்துட்றேன். நாளையிலேருந்து படிப்படியாக படிப்படியாக வேலையில் கொடுத்து நீயே சம்பாரித்து கடன் கட்டுறது இன்னும் ஒன்றே முக்கால் வருஷத்துக்குள்ளே எல்லா கடனையும் உனக்கு கட்டி கொடுத்தா போதும்ல?
கருப்பசாமி கூடவே வர. இதை கொண்டு உன்னோட பிரிண்டிங்கில் வச்சுக்க. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி நீ தேய்ச்சி குளிச்சிரு. அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலையும் பாட்டிலும் வாங்கிட்டு வந்துடணும். உனக்கு கடனை கட்டி முடிய வரைக்கும் என்னை வந்து பார்த்துட்டு போ. உனக்கு சீக்கிரமாக உனக்கு அமைச்சு தந்துடும். கருப்பசாமி மறுபடி வழக்காடி பார்த்ததில் சேலம் போயிடுச்சுப்பா. சேலம் உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம துணிக்கடை வச்சுருக்கோம். இவ்வளவு வருஷ காலமாக வச்சுருந்து இப்போ வந்து வாழ்வா சாவாங்கிற நிலைமைக்கு போ போயிடுச்சு போயிடுச்சுல.
ஆமாம்.
அதனால் இப்போ இருக்கலாமா வேணாமா, இல்லை கடை இருக்கட்டுமா வேணாமா? அதனால் கருப்பசாமி யாரை கேட்டுறா பேரை மாற்றினேன்? பேரை மாற்றிருக்கியா?
ஜோசியர் ஜோசியர் சொன்னாங்க.
பேரை மாற்றிருக்க.
ஆமாம் ஆமாம், சரி சார்.
எத்தனை வருஷமாக மொதல் பேர் வச்சுருந்த?
அது ஒரு இருபது வருஷம் இருக்கும் சார்.
இருக்கு. இப்போ அதை மாற்றினா நல்லா ஓடுமா?
அதுவும் அந்த பேர் நல்லா ஓடிட்டு இருந்துச்சு.
நான் கேட்குறது இப்போ மாற்றின பேர் ஓடுதா?
சரி.
பேர் மாற்றுறது உனக்குள்ள பிரச்சனை இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது, நம்ம தூரம் இல்லை, பக்கத்தில் இருக்குது தெரியுமில்ல?
இல்லை சார், அந்த லாபம் இல்லை இல்லை ஓடலை. ஆமாம் சார், பக்கத்துலேயே இருக்குது. ஆமாம் சார், பக்கத்து கடையே. ஆமாம், சரி சார்.
அப்போ அந்த பிரச்சனையை வச்சுட்டு பேரை மாற்றின எப்படி ஓடும்? அதனால் நீ என்ன பண்ணுற, பழைய பேரை வைக்கிற.
சரி சார், வச்சிட்றேன் வச்சிட்றேன்.
சரியா? உனக்கு வந்து ரெண்டாயிரரூவா ஆயிரரூவா நூறுரூவாய்க்கு கூட வியாபாரம் ஆகிறதில்ல, இல்லை இல்லை.
இல்லை இல்லை, ஆமாம் சார்.
அதனால் ஆளுகளை வந்து இன்னும் நாலஞ்சு பேர் எச்சா வேலைக்கு போட்டு அதே போல் பேர் வந்து அதில் வந்து என் பேரும் ஜாயின் பண்ணி போட்டுரு.
ஆ ஆ ஆ சரிங்க சார். எப்படி?
பெரிய பேரை அதை போட்டு இதில் சின்ன பேரை என் பேரை போட்டுரு. நீ நினச்சது போலயே கருப்பசாமி துணிக்கடை என்னோடது.
சரிங்க சார்.
நீ நினச்சது போல கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்து, நான் தான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவசரப்படாத.
வீடு அடமானத்தை தான் சாமி இருக்கு. சரி சார்.
உன் கடனை வந்து உனக்கு முழுசாக கடனை கட்டி கொடுத்து நீ நினச்சது போல் எத்தனை அடமானம் வச்சுருந்தாலும் சரி, எண்ணி ஒரு வருட காலத்துக்குள்ளே உனக்கு எல்லாம் திருப்பி கொடுத்து விரயம் பண்ணாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதும்ல. போய் காலில் விழுந்துட்டு ஓடு. இதை வந்து நீ பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உன் மனைவிக்கு கொடுத்துரு.
கால் வலி சார், லெஃப்ட் சைடு பயங்கரமாக.
அதே உன்னை தேய்ச்சி குளிக்க சொல்லிடு, உன்னை புழிஞ்சு உள்ளு குளிக்க சொல்லிடு. வலி நான் குறைச்சி கொடுத்துறேன், அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. பயப்படாமல் போ. நாளைக்கு வெடியும் பொழுது இருந்து நல்லா ஓடும். பேரை பழைய பேரை மாற்றிடு, என் பேரை வச்சிரு, அப்படியே அதுலேயே வச்சிரு.
ஜனனி ரெடிமேட், ஜனனி ரெடிமேடுன்னு வச்சுருந்தேங்க சார்.
சரியா?
சரி சார்.
அதில் என் பேர் எழுதி வாங்கிட்டு போ.
எப்படி? சரிங்க சார்.
சரியா? நான் கருப்பசாமி அதே போல் உனக்கு நாளையிலேருந்து கடை ஓனர் நான், நீ வந்து சம்பளத்துக்கு இருக்க.
சரி சார். நான் தொழிலாளி, சம்பளத்தாள் தான்.
சரியா? நீ எதிர்பார்த்தது போல் கருப்பசாமி அதே இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கிறவங்க அப்போ உருவாக்கினா போதுமில்ல, நான் அமைச்சு தரேன் போ.
ஆ போதும் சார்.
ஒரு வருஷத்துக்குள்ளே அத்தனை கடனையும் கட்டித்தரேன். கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சு நான் வந்து ஒன்று எதிர்பார்த்துட்ருக்கேன், அது சரியா சரியில்லையான்னு எனக்கு தெரியல கருப்பசாமி. நான் வந்து ஒன்று எதிர்பார்த்துட்ருக்கேன், அது சரியா சரியில்லையான்னு எனக்கு தெரியல. அதானே அப்படின்னா போய் மறுபடியும் காலில் வந்துட்டோம். அதே போல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ ஏதோ ஒரு உதவி ஓடிட்டுருக்கு இல்லையா? அதனால் இப்போ எப்படி நீ பட்டும் படாமல் போயிட்டுருக்கியோ அதுதான் உனக்கு சரி. சரியா? வேணான்னு சொல்லலை, சரின்னு சொல்லலை, முழு உரிமை சரி வராது. அதனால் இப்போ எப்படி போயிட்டுருக்க அதுதான் உனக்கு சரி. அதனால் இப்போ அது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். உனக்கு அதில் சம்மதமா?
இல்லை முழு உரிமை கொடுத்துடலாமா? நீ சொல்லு.
நீங்கள் எது பார்த்து கொடுத்தாலும்.
அதனால் முழு உரிமை நீ கொடுக்கலாம். இருந்தாலும் ஒரு சில பாஸ்வேர்டு தாண்டி உள்ளே நுழையக்கூடாது. அதனால் பசங்களுக்கு வந்து ஒரு சிலதெல்லாம் சங்கடம் வந்துடும். அதனால் இப்போ நம்ம இப்போ உதவி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி கடைசி வரைக்கும் இதே நிலமையாக போகட்டும், ஒன்றும் பயப்பட வேணாம். அதனால் கருப்பசாமி உனக்கு நான் கூட துணை இருக்கேன். இருந்து எல்லா பிரச்சனையும் தீர்த்து கொடுத்து உனக்கு நல்லபடியாக நிம்மதியான வாழ்க்கையை கொடுத்து பசங்களை செட்டில் பண்ண வச்சு நோய் நொடி இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்தா போதுமா? சப்போர்ட்டுக்கு யாரும் ஆள் இல்லை, அதானே? அதனால் நீ எதிர்பார்த்தது சரிதான். அதனால் அதை பற்றி பயப்பட வேணாம். அதனால் புதுசாக எந்த பிரச்சனையும் வராது. அதனால் கருப்பன் கூடவே இருக்கேன். அதை பாங்காக வச்சுக்க. இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு.
நைட் ஆனால் உடம்பு ரொம்ப இது கால் வலி ஜாஸ்தி இருக்குது.
அப்படியா? சரிப்பா, இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு. நான் கருப்பசாமி இன்னையிலேருந்து உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். எனக்கு பௌர்ணமிக்கு என்னை வந்து பார். கருப்பசாமி மறுபடி erode வச்சுப்பா. erode கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே, சரியா? இப்போ ஆட்டோவை பார்த்தா எதுவுமே சரியாக வரல, அப்படி தானே? சரி, போய் காலில் விழுந்துட பார்த்துட்டு வந்துடுவோம். அதனால் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நீ சரியாக இருக்கிறியா? சரியாக இருக்க. எப்படி சரியாக இருக்க?
எல்லா விதத்துலையும் சரி.
சரியாக இருக்கான் அப்போ இப்போ இருக்கான்ல. அதனால் கேட்டுட்டு தான் ஒரு முடிவு வேணும்னு என் சகோதரன் சொல்லியிருக்கேன். என்ன ஒரு பதினஞ்சு நாளாக சரியாக இருக்கேன், அவ்வளோதான். பெருசாகெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. அதுக்கு முன்னாடி தலைகீழாக எல்லாமே பார்த்துட்டு வந்துட்டேன், பட்டு வந்துட்டேன்ல. அதனால் குடும்பத்தோடு சேர்த்தி வைக்கணும்னு சேர்த்தி வச்சுருக்கேன். அதனால் அது கூட கூட ஒரு சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். அதெல்லாம் சரி பண்ணியிருக்கேன். இன்னும் ஒரு மூணு மாதம் விட்டு பார்ப்பான், சரியா? சரி வரல அப்படின்னா என் சவுக்கு தான் பேசு, நீ வந்து என்ன கேட்கக்கூடாது. என்கிட்ட சேர்த்தி வைக்கணும், என் மருமகளோடு அவன் போய் இருக்கணும், இருந்தாலும் அவனோட பிடிப்பு இருக்கணும் அப்படின்னு நான் மருமகளோட சேர்த்தி வச்சேனா இல்லையா? சேர்த்தி வச்சுட்டேன். ஆனால் வந்து பிடிப்புன்னா அங்கே தான் இருக்குது, இங்கே இல்லை, அப்படி தானே? அதனால் இப்போ தான் குடிக்கிறத மறக்கடிச்சிருக்கான். அதே மாதிரி இது நிலமை இன்னும் ஒரு மூணு மாதம் கரெக்டாக வந்துச்சு அப்படின்னா நீ எதிர்பார்த்தது போலயே கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உனக்கு குடும்பத்திலையும் நிம்மதியாக வச்சுருந்து நீ எதிர்பார்த்த மாதிரி நமக்கு வந்து ஆட்டோ கிடச்சிருமா அப்படின்னா தை இருபதாம் தேதிக்கு மேலே போ, உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்துறேன்.
இருபதாம் தேதி.
அதுக்கு நீ கேட்காமலே எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்ட. இருந்தாலும் நான் சரின்னு உனக்கு ஒரு பர்மிஷன் கொடுத்துருக்கேன். நான் உன்னைய முதல்ல எடுன்னு உனக்கு நான் த கொடுக்கவே இல்லை. நீ எடுக்கலாமா அப்படின்னு ஒரு முடிவோடு வந்திருக்க,
ஆமாம்,
அதானே? அதனால் எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். அதை பற்றி கவலை வேண்டாம். தை இருபதுக்கு மேலே எடு.
சரி.
அதுக்குண்டான முயற்சி, அதுக்கப்புறம் தான் லோனும் கிடைக்கும், நினச்ச மாதிரி பணமும் கிடைக்கும், வண்டியும் அமையும். அப்படி அமைச்சா போதும்ல? நான் உனக்கு அமைச்சு கொடுத்துட்றேன். அமாவாசை பௌர்ணமிக்கு எங்கே சுற்றினாலும் தவறாமல் வந்துட்டு அப்படின்னா உன் பிடிப்பு உங்கள்கிட்ட வந்துடும். ஒரு பேச்சு அங்கே தான் அதிகமாக இருக்கும், ஒரு பேச்சு உன்னோட தான் குறைவாக இருக்கும், இருக்கா இல்லையா? அதே போல் நான் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக உன் பேச்சு மேலே போகிற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். அதை பற்றி கவலைப்பட வேணாம். நான் வந்து ஒரு வீடு கட்டணும், நானும் எவ்வளவோ முயற்சி எடுத்தேன், முயற்சி எடுத்து வீடு கட்டுறதுக்கு உண்டான வழி எவ்வளவு முயற்சி எடுத்தாலும் முடியல.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி வீடு கட்டுறதுக்கு வந்து மாசி மூணாம் தேதிக்கு மேலே முயற்சி எடுக்கலாம்.
மாசி.
நான் கொடுக்குற கனி அந்த இடத்துல கொண்டுட்டு போய் வச்சிரு.
சரிங்க.
வீடு கட்டுறையில் அந்த இடத்துல கொண்டுட்டு போய் வச்சிரு. மாசி மாதம் ஆரம்பிச்சிடலாம். அதை பற்றி நீ கவலையே பட வேணாம். சரியா?
இப்போயே கொண்டு வச்சிடுறேன்.
உப்பை கொண்டு போய் வச்சிரு. எனக்கு வீடு நல்லபடியாக கட்டி கொடுக்கணும். மாசி மாதம் அதுக்கு முயற்சி எடுக்கிறான்.
சரிங்க.
நிற்காமல் உனக்கு வேலையை கொடுத்து அதே மாதிரி ஆடி முடிஞ்சு ஆவணி வர்றதுக்குள்ளே உனக்கு சொந்த வீட்டில் பால் காய்ச்ச கருப்பசாமி நானே வரம்போ.
சரி.
அப்படி அமைச்சா போதுமில்ல?
ஆ போதும்.
கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடி விஜயமங்கலம் வச்சு நான் வந்து டைவர்ஸ் பண்ணலாமா இல்லை சேர்ந்து வாழ முடியுமா முடியாதா அப்படி தானே கேட்டேன். சரி, இன்னொரு மகளும் அப்படித்தான் வந்திருப்பான். நீ அப்படித்தானே வந்த? ரெண்டு பேரும் போய் காலில் விழுந்துட்டு வா. அவனே எனக்கு டைவர்ஸ் கொடுக்கணும், நீ போய் உட்காருமானே கூப்பிட்றான். அவனே டைவர்ஸ் கொடுத்தா தான் அது நியாயமாக படும், அப்படி தானே? அதனால் பண்ணுறது தப்பில்லை. அவன் ஓரளவுக்கு பண்ணுறானா அப்படின்னு போய் பார்த்தேன், அவனும் தப்பு பண்ணிட்டு தான் இருக்கேன். சரியா? அப்படிங்கிறதுனால இப்போ இன்னொரு ஒம்பது மாதம் பொறுத்துக்க. ஒம்பது மாதத்துக்குள்ளே பொறுமையாக இருக்க முடியுமா?
பேசிகிட்டே இருக்காங்க சாமி.
நான் கேட்குறது பொறுமையாக இருக்க முடியுமா முடியாதா?
நான் இருந்துக்கிறேங்க, அவங்க
சரி, இப்போ பேசிக்கிட்டே இருக்கிறான். பேச்சை நிப்பாட்டி ஒன்று சேர்த்தி வச்சா உனக்கு சிக்கல் வரும். வருமா வராதா? வரும். அதனால் கருப்பசாமி நம்ம எதிர்பார்த்தது என்ன பண்ணுறது அப்படின்னு நீ எதிர்பார்த்தது பார்க்கணும் அப்படின்னா பிரச்சனை ஒன்றும் கொஞ்சம் பெருசு வரும். தானாக வேண்டாம் அப்படின்னு விலகணும் அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இல்லை நீ பேசுனா உனக்கு உடனே சரியாயிடும் அப்படின்னா இன்னொரு மூணு மாதம். ஆனால் நீ பேசணும், நம்ம பேச மாட்டோம்ல, பேச மாட்டோம்ல. அதனால் அவன் மட்டும் இருந்து வந்தால் தான் தப்பு என் மேலே வராது, அப்படி தானே கேட்டேன். அதனால் கருப்பசாமி அப்போ ஒம்பது மாதம் பொறுமையாரு. நீ எதிர்பார்த்ததோடய கருப்பசாமி அவனே ஒரு முடிவு பண்ணி அவன் தப்பு பண்ணுறது வெளிச்சத்துக்கு வந்துடும். அவன் தப்பு பண்ணுறது கண்ணுக்கு வெளிச்சத்துக்கே வந்துடும். அப்போ தப்பை கண்டுபிடிச்சி கேட்டோம்னா பிரச்சனை வருமா வராதா? வரும். அப்போ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நீ தானா நீ உன் வேலை பாருப்பா, நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு வர வச்ச போதுமில்ல. உனக்கு பிரச்சனை இல்லாமல் நான் கருப்பசாமி உனக்கு நான் கூட்டிகிட்டு வந்து சேர்த்து விட்டுறேன். ஆனால் அதுக்கு பொறுமையாக இருந்த அப்படின்னா அப்படி பண்ணிடலாம். ஆக மொத்தம் ஆனால் பிரச்சனை வரும், ஒரு சிலதை சந்திக்கணும். பெருசாக வர்றதுக்கு இல்லாமல் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்துறேன். அதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
சாமி வயிற்றுக்குள்ள
அதுக்கு தான் பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. எது இருந்தால் உனக்கு என்ன, உனக்குள்ள பிரச்சனை தீர்த்து கொடுத்து நீ நினச்ச இடத்துல கொண்டுட்டு போய் சேர்த்தி விட்டு நிம்மதியான வாழ்க்கை கருப்பசாமி உருவாக்கி தரணும், அவ்வளோதானே. அதனால தான் உனக்கு மறைமுகமாக சொல்லியிருக்கேன், நீ நினச்சதை கருப்பசாமி நடத்தி கொடுத்துறேன். உன்னை மறந்துருக்குன்னு யார் சொன்னா?
வேறு ஒருத்தவங்க சொன்னாங்க.
நீ அங்கே எங்கேயெல்லாம் நீ போகக்கூடாது. உனக்கு உள்ள பிரச்சனை தீரணும். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் எனக்கு மாலை பாட்டில் கொண்டாந்துரு. ஒம்பது மாதத்தில் நீ நினச்சது அத்தனையும் நடந்துடும். கூடவே வரம்போ. கருப்பசாமி மறுபடியும் பெருந்துறை வேச்சுப்பா, பெருந்துறை. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் நம்ம நினச்சது ரெண்டு வேலையை உனக்கு நடத்தி கொடுத்துட்டேன். இன்னொரு வேலை இப்போ ரேட்டு பேசிகிட்டு இருக்கோம். அதனால் ஒருத்தன் இறங்கி வரணும், ஒருத்தன் ஏறி போகணும், அதானே. அதனால் கருப்பசாமி ஏறி வந்ததுன்னா அதுலேருந்து கொஞ்சம் தெப்பு தேர்ந்து வந்துடலாம். அதுக்கு தானே வந்திருக்க, போய் காலில் விழுந்துட்டு ஓடும். அதே போல் கருப்பசாமி சரிப்பா, உன்னோட எதிர்பார்த்தது போல் ஓரளவுக்கு ஏறி வந்துடுவேன், ஓரளவுக்கு இறங்கி வந்துடுவேன். அதில் மேனேஜ் பண்ணி கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? ஆனால் அது கொஞ்சம் லேட் ஆகும். ஆனாலும் சீக்கிரமாக உனக்கு முடிஞ்ச வரைக்கும் அமைச்சு கொடுத்துறேன். ஆனால் அதுக்கு கேரண்டி கொடுக்க முடியுமான்னு என் சகோதர கேரண்டி அவன் கொடுக்க வேணாம், இருந்தாலும் பேச்சுவார்த்தையை முடிச்சு விட்டுருவோம்டா அப்படின்ட்டு இருக்கேன். அதே போல் நான் கருப்பசாமிக்கு பேச்சுவார்த்தை முடிச்சு கொடுத்தா போதுமா? நான் அமைச்சு தரேன். வர பௌர்ணமிக்கு எனக்கு மாலையம் பாட்டில் வாங்கிட்டு வந்துரு. அதே மாதிரி வேறு பக்கமும் போய் பேசு, அதுவும் அதுக்கு முன்னாடியே உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். போ. இன்னும் எந்த இடம் போனாலும் கருப்பசாமி உனக்கு கூட வந்தால் போதுமில்ல, அமைச்சு தரோம்.